வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தனி வட்டி கூட்டு வட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அது ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை திருப்பி இந்த வீடியோ பார்க்குறேன். இது எதுக்காகனா குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனுக்காக உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ பண்ணலான்னு ஒரு ஐடியா. அதனால் இனிமேல் டெய்லி வீடியோ வரும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம விட்டது தனி வட்டி பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் மறுபடியும் இந்த தனி வட்டியிலேருந்து நான் தொடர்றேன். இந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்து இப்போ முடிஞ்ச எக்ஸாம் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின்ஸு. ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டின் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம புதுசாக பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். ஓகே, என்னென்னா கொஸ்டின் நல்லா படித்து பார்த்துக்கோங்க. ரூபாய் எண்ணூறு என்ற தொகையானது மூணு வருடல மூணு வருஷத்தில் தனி வட்டி வீதத்தில் தனி வட்டி வீதத்தில் தொள்ளாயிரத்தி இருபது என மாறுது. ஓகேவா? மூணு வருஷம் தொள்ளாயிரத்தி இருபதா ஆகுது. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு வருடம் மட்டும்தான் கொடுத்துருக்கான். அப்புறம் வட்டி கொடுத்துருக்குறான். இதை வச்சு நம்ம வட்டி வீதத்தை கண்டுபிடிச்சலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கொஸ்டினில் அது கேட்கல, வட்டி வீதம் கேட்கல. என்ன அடுத்தது கேட்டிருக்கான்னா அந்த தனி வட்டி வீதம். அந்த வட்டி வீதம் நம்மளுக்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் தெரியா தெரியாததுனால எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதோட மூணு பர்சன்டேஜ் கூட்டினா அந்த எக்ஸோட மூணு பர்சன்டேஜ் கூட்டினா ரூபாய் எண்ணூறுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்கான். இங்கே ஒரு வட்டி கொடுத்துருக்குறான், மூணு பர்சன்டேஜ் கூட்டினா கிடைக்கக்கூடிய வட்டி கேட்டிருக்கான். அதனால் இதுலேருந்து இது ஈஸியாக பண்ணக்கூடிய கொஸ்டின். ஏற்கனவே ஒரு வட்டி கேட்டிருக்கான். அப்போ இந்த மூணு பர்சன்டேஜுக்கு மட்டும் எவ்வளோ வட்டி கிடைக்குன்னு கண்டுபிடிச்சா போதும். மூணு பர்சன்டேஜுக்கு மூணு வருஷத்துக்கு அசல் தொகையை எண்ணூறுக்கு கிடைக்கக்கூடிய வட்டியை கண்டுபிடிச்சி ஏற்கனவே இருக்கிற வட்டியோட கூட்டிட்டிங்கன்னா முடிஞ்சுது. நீங்கள் அது பழைய வட்டியை கண்டுபிடிக்கணும்னு தேவை கிடையாது. புரிஞ்சுதா? அப்போது இந்த எண்ணூறுக்கு எண்ணூறு எண்ணூறுக்கு மூணு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்னா என்ன? த்ரீ பை ஹண்ட்ரட் அடுக்கு மூணு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி அப்படி நீங்கள் இதை அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். ஓகேவா? இப்போ சொன்ன மாதிரி மூணு பர்சன்டேஜுக்கு மட்டும் எழுபத்தி ரெண்டு. ஆனால் ஏதோ சம் பர்சன்டேஜ் தெரியாத பர்சன்டேஜுக்கு அவன் வட்டி கொடுத்துட்டான். நீங்கள் அப்போது அந்த வட்டியோடு அதை கூட்டிட்டிங்கன்னா அந்த ஆன்சர். அப்போ தொள்ளாயிரத்தி இருபது ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
ஈஸியான சம்மு, கன்ஃபியூஸே ஆகிக்கிட வேண்டாம். பழைய வட்டியை வந்து கணக்கில் எடுத்துக்கிடாதீங்க. இப்போ புதுசாக மூணு பர்சன்டேஜ் கூட்டியிருக்கு அதிகரித்தால், இப்போ சப்போஸ் மூணு பர்சன்டேஜ் குறைஞ்சா அப்படின்னு கொஸ்டின் கேட்டான்னு வச்சுக்கோங்களேன். மூணு பர்சன்டேஜ் குறைக்கிறோம் அப்படின்னா மைனஸ் எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டை தொள்ளாயிரத்துலேருந்து க கழிச்சிருங்க. மூணு பர்சன்டேஜ் அதிகரித்தா, இதே நாலு பர்சன்டேஜ் கேட்டிருந்தால் நான் இங்கே வந்து பர்சன்டேஜில் நாலாக மாற்றிக்கோங்க. எந்த எத்தனை பர்சன்டேஜ் கேட்டால் அது மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் சம்மு. ஓகேவா? Okay, thank you to watches. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நல்லா தெளிவாக இதோட தெளிவான வீடியோஸ் போடணும்னு ஒரு நம்பியோட நம்பிக்கையோடு இருக்கிறோம். Thank you to watches.